இப்போது நம்மிடத்திலே பேசி மௌலவி ஜஃபருல்லா நம்முடைய மன்பவுல் அன்வாரிலே ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மௌலவி ஆலிம் சனதை பெற்றார். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மௌலவி ஃபாசில் சனதை பெற்றார். நம்முடைய மதரசாவில் இருந்து கல்வி கற்று வெளியானதற்கு பின்பு தொடர்ந்து ஆவணியாபுரத்திலே ஒரு அரபு மதரசா இருக்கிறது, மாஹது மாஹதுல் ஹைரா. நம்முடைய அப்துல் ரஹ்மான் பாப்பாவுடைய தலைமையில் ஆரம்பத்தில் நடைபெற்றது. அந்த மதரசாவிலே உஸ்தாதாக தொடர்ந்து இருக்கிறார். சுமார் இருபத்தி ரெண்டு ஆண்டு, இருபத்தி ஓரு ஆண்டுகள். அல்ஹம்துலில்லாஹ். இதை போன்று நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் உலகத்தின் பல பாகங்களிலும் இமாம்களாக, முதரிசுகளாக, சொற்பொழிவாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எல்லாம் சந்தோஷம் அடைய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அவருக்கு விசேஷமான பரக்கத்தை தந்தருள்வானாக, இல்மிலே முன்னேற்றத்தை தந்தருள்வானாக, அவருடைய தேவைகளை எல்லாம் கண்ணியமான முறையில் நிறைவேற்றி தருவானாக என துஆ செய்கிறோம். اللهم لك الحمد حمدا دائما مع دوامك، ولك الحمد حمدا خالدا مع خلودك، ولك الحمد حمدا لا منتهى له دون مشيئتك، ولك الحمد حمدا لا يريد قائله إلا رضاك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اعف عنا، اللهم اعف عنا فإنك عفو كريم. எங்களை மன்னித்து விடுவாயாக அல்லாஹ். நீ ரொம்பவும் மன்னிப்பவனாக இருக்கிறாய், நீ சங்கை மிக்கவனாக இருக்கிறாய். யா அல்லாஹ், உன்னிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டால் போதும், உடனே நீ மன்னித்து விடுவாய் அல்லாஹ்.
பாவிகள் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம், எங்களை மன்னித்து விடு. அல்லாஹும்ம தஹிர் குலூபனா மினன் நிஃபாக் வஅமாலனா மினர் ரியா வஅல்சினதனா மினல் கதிப் வஅயுனனா மினல் கியானா. எங்களின் இதயங்களை நிஃபாக்தனத்திலிருந்து உள் ஒன்றும் வெளி ஒன்றும் வைத்துக்கொண்டு செயல்படுபவர்கள் செயல்படுகின்ற தன்மையிலிருந்து எங்களுடைய இதயங்களை தூய்மைப்படுத்துவாயா. இஹ்லாஸான இதயமாக ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், தூய்மையான ஈமானுடைய இதயமாக ஆக்கி வைப்பாயா. எங்களுடைய அமல்களை முகஸ்துதியிலிருந்து காப்பாற்றுவாயா. உனக்கே நாங்கள் செயல்பட, உனக்காகவே செயல்பட நீ தௌஃபீக் செய்தருள்வாயா. எங்களுடைய அமல்களை, எங்களின் இபாதத்துகளை, எங்களின் விக்ருகளை, எங்களின் சதகாக்களை உனக்காகவே நாங்கள் செய்பவர்களாக ஆக்கி வைப்பாயா. எங்களுடைய நாக்குகளை பொய் பேசுவதிலிருந்து காப்பாற்றுவாயா. பொய் பேசும் நாக்காக ஆக்கிவிடாதே அல்லாஹ், புறம் பேசும் நாக்காக ஆக்கிவிடாதே அல்லாஹ், கோல் மூட்டும் நாக்காக ஆக்கிவிடாதே அல்லாஹ். உன்னை விக்ரு செய்யும் நாக்காக, உன்னை ஞாபகம் செய்யும் நாக்காக, உன்னை துதிபாடும் நாக்காக, உன்னுடைய கிதாபை குரானை ஓதும் நாக்காக எங்களுடைய நாக்குகளை ஆக்கி வைப்பாயா. எங்களுடைய கண்களை யா அல்லாஹ் சதிமோசத்திலிருந்து ஹியானத்திலிருந்து காப்பாற்றி அருள்வாயா. யா அல்லாஹ், கண்களை கொண்டு தப்பான தவறான திட்டங்கள் ஜாடைகள் காட்டக்கூடிய அந்த மோசமான தன்மையிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயா. யா அல்லாஹ், கண்களால் பேசப்படுகின்ற அந்த வார்த்தைகளை, கண்களால் காட்டப்படுகின்ற அந்த ஜாடைகளை, எங்களுடைய இதயங்கள் மறைத்து வைத்திருக்கின்ற அத்தனையையும் நீ அறிந்திருக்கிறாய் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தலையிலிருந்து கால் வரை தூய்மையானவர்களாக ரஹ்மானே எங்களை ஆக்கி வைப்பாயா. அல்லாஹும்ம ர்ஸுக்னா ஐனைனி ஹத்தாலத்தைன் தஸ்கியானில் கல்ப பிதுரூஹி தம்இ மின் ஹஷியதிக். உன்னுடைய அச்சத்தின் காரணமாக, உன்னுடைய பயத்தின் காரணமாக எங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர்கள் வடிந்து யா அல்லாஹ், அந்த கண்ணீர்கள் எங்களுடைய இதயத்திற்கு தாகத்தை தீர்க்கும் கண்ணீராக, எங்களுடைய இதயத்தின் அழுக்கை நீக்கும் கண்ணீர்களாக யா அல்லாஹ் கண்ணீர் சிந்தும் கண்களை எங்களுக்கு நீ தந்தருள்வாயா.
உன்னுடைய அச்சத்தின் காரணமாக யா அல்லாஹ் அழுது யா அல்லாஹ் நீரை வடிக்கும் கண்களாக எங்களின் கண்களை ஆக்கி வைப்பாயா. அல்லாஹும்ம ஆஃபினா ஃபீ குத்ரத்திக், உன்னுடைய ஆற்றலை கொண்டு எங்களுக்கு ஆஃபியத்தை தருவாயா. உலகத்துடைய மருத்துவர்கள் எல்லாம் கைவிட்டு விட்டாலும் யா அல்லாஹ் உன்னுடைய ஆற்றல் மிக்க பெரியது அல்லாஹ். யா அல்லாஹ் நீ நினைத்தால் எந்த வியாதியிலிருந்தும் சுகம் தர முடியும் அல்லாஹ். அந்த வகையில் கேட்கிறோம், உன்னுடைய ஆற்றலை கொண்டு எங்களுக்கு ஆஃபியத்தை தருவாயாக. உன்னுடைய ரஹமத்திலே எங்களை நுழைய வைப்பாயாக. எங்களுடைய வயதை உனக்கு கீழ்ப்பணிந்து நடப்பதிலே யா அல்லாஹ் நிறைவு செய்து தருவாயாக. எங்களுடைய அமல்களை நல்ல அமல்களை கொண்டு எங்களுடைய உலக வாழ்க்கையை முடித்து தருவாயாக. யா அல்லாஹ் நாங்கள் செய்கின்ற நல்ல அமல்களுக்கு சவாபாக சொர்க்கலோகத்தை கொடுப்பாயாக. சொர்க்கத்திற்கு உரியவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. நரகத்தில் விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. எந்த அமல்கள் செய்தால் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமோ அந்த அமல்களை நாங்கள் செய்ய நீ உதவி செய்தருள்வாயாக. எந்த செயல்கள் செய்தால் நரகத்திற்கு நாங்கள் போய்விடுவோமோ அப்படிப்பட்ட செயல்களை விட்டும் எங்களை காப்பாற்றி அருள்வாயா. யா அல்லாஹ் எல்லா நல்லவைகளையும் உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். இந்த உலகிலே நல்லவைகள், மறு உலகிலே நல்லவைகள், எங்களுக்கு தெரிந்த நல்லவைகள், எங்களுக்கு தெரியாத நல்லவைகள். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மினல் கைரி குல்லி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்னா மின்ஹு வ மா லம் நஅலம். எல்லா நலவுகளையும் உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். வ நஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லி, எல்லா தீங்கிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். இந்த உலகத்திலே எங்களுக்கு ஏற்பட போகின்ற தீங்கிலிருந்து, மறு உலகத்திலே ஏற்பட போகும் தீங்கிலிருந்து நீ தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் அல்லாஹ். அந்த தீங்கிலிருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயாக. எத்தனையோ தீங்குகள் எங்களுக்கு தெரிந்திருக்கின்றன அல்லாஹ், எங்களுக்கு தெரியாத எத்தனையோ தீங்குகள் இருக்கின்றன அல்லாஹ். எல்லா தீங்கிலிருந்தும் எங்களுக்கு முழு பாதுகாப்பை தந்தருள்வாயாக. உடல் நலத்தை தருவாயாக, சுகத்தை தருவாயாக, பலத்தை தருவாயாக, பரக்கத்தை தருவாயாக, சந்தோஷத்தை தருவாயாக. யா அல்லாஹ் மன மகிழ்வை தருவாயாக. எங்கள் குடும்பத்தினர்களை கொண்டு, எங்களுடைய பிள்ளைகளை கொண்டு, எங்களுடைய மனைவிகளை கொண்டு யா அல்லாஹ் எங்களுக்கு கண்களுடைய குளிர்ச்சியை ஏற்படுத்தி தருவாயாக.
فصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.